அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆலய வழிபாடுகளில் என்னென்னங்கிற ஒரு நுணுக்கமான தகவல்களை நாம் தரிசனம் பண்ணினோம். இன்று நாம் பார்க்கக்கூடியது வீட்டு வழிபாடு. இதைத்தான் அடியேன் முதல்ல இந்த பகுதிகளுக்காக மட்டுமே வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும். எத்தனையோ பேர் பேச்சு இல்லாமல் இருக்கார்களே, எத்தனையோ பேர் பார்வை திறன் அற்று இருக்கிறார்களே, எத்தனையோ பேருக்கு தோ குறையில்லாமல் படைச்சிருக்கானே அப்பா, ஒரு நன்றிடா சொல்ல வேண்டாமா? இதைத்தானே கண்ணதாசன் இன்னும் கொஞ்சம் அழகாக தெரிஞ்ச பார்த்தா உங்களுக்கு ஒரு ஞாபகத்துக்காக சொல்கிறேன். கண்கள் அவனை காண்க, உள்ளம் அவனை நினைக்க, கைகள் அவனை வணங்க, இறைவன் வருவான் அவன் என்றும் நல்வழி தருவான். இதெல்லாம் என்ன பண்ணிக்கலாம் இப்போ? அறிவோம் அவனை, அவன் அன்பே நாம் பெறும் கருணை. அதுக்குத்தான் இவ்வளவு முறைகள் எழுதி வச்சுருக்காங்க. இப்போ வீட்டு வழிபாடை பார்ப்போமா? முதல்ல வீட்டில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் விக்கிரக வழிபாடுகள் இருக்குது. இந்த பக்கம் அந்தந்த படங்களை வச்சு வழிபாடு செய்யக்கூடியது. காரணம் மன ஒருமைப்பாடு, அந்த ஆத்மார்த்தமாக செய்யறதுன்னு சொல்லுவாங்களே அது. புரியுதா? என்ன பட வழிபாட்டுக்கும் விக்கிரக வழிபாட்டுக்கும் உண்டான வித்தியாசம்னா அபிஷேகம் கிடையாது. படங்களுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடாது, முடியாது. தெரியுதா?
மிச்ச பிரகாரம் செய்யக்கூடிய அந்த அர்ச்சனைகள், மலர்களை சாத்துறது, மாலைகளை சாத்துறது எல்லாம் ஒன்று தான். அதில் ஒன்றும் வித்தியாசமே கிடையாது. இப்போ வாங்க விக்கிரக வழிபாட்டுக்கு அடுத்தது. அந்த விக்கிரகங்கள் தயவு செய்து இரும்பில் வேணாம், வேணாம், இரும்பு வேணாம். என்ன அது விக்கிரகங்கள் மிச்சம் எந்த உலோகங்களை வேணாலும் இருக்கலாம், அது நம்ம சௌரியப்படி வசதிப்படி. அடுத்தது அந்த விக்கிரகங்கள் இந்த அளவு இருந்தால் இந்த அளவு தான். இன்னும் சொல்லப்போனால் சரியாக சொல்லணுன்னாக்கா இதுதான் விக்கிரகம் இருக்கணும். இங்கே ஆரம்பித்து இங்கே முடியணும். அதாவது அதுக்கு எதன் பீடம் வைத்திருந்தீர்கள் என்றால் அது உள்பட அதுக்குள்ளே இருக்கணும். அதை தாண்டி போய்விட்டால் அதுக்கு மேலேனாக்க அதை வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் கடினம். அப்படி பண்ணணும் அப்படின்னாக்க அதற்குண்டான விதிமுறைகள் தனியாக உண்டு. கோவிலில் ஞாபகம் வச்சுக்கோங்க, கோவிலில் என்னென்ன நடக்குதோ அவ்வளவும் அந்த விக்கிரகத்துக்கு பண்ணி ஆகணும். விளையாட்டு இல்லை, விளையாட்டு இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ்னால் கூட நம்ம பாட்டில் எல்லாம் பாதுகாப்புக்கெல்லாம் ஆள் வச்சுருக்கீங்க. ஆனால் ஒரு ஏடிஎம் மிஷினை கொண்டு வந்து வச்ச உடனே அதுக்குன்னு என்னவோ ஆளை தனியாக போடுறீங்க. இப்போ தெரியுதா? இதுக்கே இவ்வளவு பாதுகாப்பாக இருக்கிறதுன்னா அப்போ இது எப்படி இருக்கணும்? இதுக்கு மேலே மறுபடியும் சொல்கிறேன், இதற்கு மேல் அவரவர்கள் கையை பிடித்து இப்படி வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு மேல் விக்கிரகம் வச்சோன்னாக்க அதற்கு ஆச்சாரிய புருஷர்களிடம் உபதேசம் வாங்கி அதன்படி அந்த கோவில்களில் என்ன என்ன வழிபாட்டு முறைகள் நடக்கின்றதோ அந்த ஆறுகால பூஜை, இதுக்கு அடுத்தது இது, இதுக்கு அடுத்தது இதுன்னு அந்த மங்கள திரவியங்கள், அந்த அபிஷேகங்கள் அது எல்லாம் நடந்து இது எல்லாம் அப்படி பண்ணணும். அதனால இந்த அளவு வச்சுக்கிண்டா போதும். தெரிகின்றதா? அதை வைத்து கொண்டு அந்த இதுக்கு மிச்சம் அந்த அபிஷேகம், அர்ச்சனை, அப்புறம் வஸ்திரம் சாத்துறது எல்லாம் வழக்கப்படி பண்ணலாம், கொஞ்சம் தைரியமாக. தெரியுறதா? அதாவது உபதேசம் வாங்கி கொண்டு செய்தால் சிறப்பு. இல்லாட்டி கூட சரி, நமக்கு ஆசை இருக்குது அப்படின்னா அழகாக இந்த மாதிரி பூஜை பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, நீங்கள் பூஜை எடுத்து வைங்களேன் அப்படின்னு யாரான ஒரு சிவாச்சாரியாரோ யாரான ஒருத்தரை வச்சு அவர் ஒரு தடவை பூஜை எடுத்து வைங்கன்னா எடுத்து டப்பாவை எடுத்து நம்ம கையில் கொடுக்குறாருங்கிறது அர்த்தம் இல்லை. அதை அழகாக ஒரு தடவை செய்து காமிப்பார். நம்ம அவர் சொல்கிற மந்திரங்கள் நமக்கு சொல்ல வராட்டி கூட சரி, அப்பா இந்தா இளநீ அபிஷேகம் பண்ணுறேன், என்ன பார்க்குற, சந்தன அபிஷேகம் இந்தா, இது பன்னீர், இப்போ நான் எங்கடா போவோம் நாங்கள்?
அப்படின்னு அழகாக அதை சொல்லி நிறைவு செய்ய வேண்டும். நைவேத்தியத்தோடு அது முடிஞ்சுது. இப்பொழுது அடுத்தது யந்திர பூஜை. தயவு செய்து யந்திரங்களை இன்று பல வீடுகளில் நாம் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய யந்திரங்கள், அதை தப்பாக நினைத்து கொள்ளாதீர்கள். நினைக்காட்டி கூட சரி, ஒருத்தர் ரெண்டு பேராவது உண்மையை சொல்லணும், அடியேன் சொல்லுவேன். காரணம், எல்லாரும் யந்திர வழிபாடுகள் செய்கிறோம். ஆனால் அதில் பார்த்தா 99% கூட பலன் இல்லையே. அப்போ எங்கே நடக்கிறது தப்பு? அது என்ன விஷயம்? அந்த யந்திரங்களை பற்றி, யந்திர பூஜைகளை பற்றி அபூர்வமான தகவல்களை அடுத்த நிகழ்ச்சியில் நாம் தனியாக தரிசிக்கலாம். இன்னைக்கு நீங்கள் கடைகள்லாம் வாங்கக்கூடிய எந்த யந்திரங்களும் பலன் அளிக்காது. நீங்கள் எந்த கடையில் வேணாலும் யந்திரம் வாங்கிக்கோங்க, கவலை இல்லை. யந்திர பூஜை என்பது யந்திரங்கள் வச்சுக்கிறது நம்ம இஷ்டத்துக்கு இல்லை. நாம் போய் யந்திரத்தை எழுதி கொடுக்கக்கூடிய அவர்கிட்ட சொல்கிறோம். அவர் அந்த யந்திர பூஜையில் மூல மந்திரங்கள்லாம் தெரிஞ்சவராக இருப்பார், மந்திர உபதேசம் வாங்கினவராக இருப்பார். ஏதோ மூல மந்திர உபதேசம் யந்திர பூஜை அது மட்டும் இல்லை.